உறவுகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் எப்படி உறவுகளே இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். உறவுகளுக்கும் மதிய வணக்கம். இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஆல் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் நேதா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், வாருங்கள் Gokul My Family லைவுக்கு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் நலமாக இருக்கீங்களா? நேத்தா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா நேத்தா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் காலையில் சாப்பிட்டேன், இனி தான் சாப்பிட்ணும். தினசா குட்டி அக்கா வணக்கம். வணக்கம் தினசா குட்டி செல்லம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஒர்க்கில் இருக்கியா? வீட்டில் இருக்கியா? டுடே ரொம்ப அழகாக இருக்கீங்க சிஸ்டர். அப்படியே செல்லம், சூப்பர் செல்லக்குட்டி. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா நேத்தா செல்லம் அண்டு தினசா குட்டி செல்லம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தினசா குட்டி, நான் காலையில் சாப்பிட்டேன், இனி தான் சாப்பிட்ணும். உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் Gokul My Family லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நலம் நலமறிய ஆவல். உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸை வந்து ரொம்ப நம்பி இருப்போம். இவங்க வந்து நமக்கு எல்லாம் செய்வாங்க, இவங்க தான் நமக்கு எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து நல்லா நம்பியிருப்போம். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸு வந்து நமக்கு வந்து ஒரு வகையில் நமக்கு துரோகம் செய்யும்போது தான், இது என்னடா இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்து இப்போ வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிட்டாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு எதிரி இருக்காங்கன்னு வச்சுக்காவே, அவங்க வந்து நம்மளுக்கு ஆகவே மாட்டாங்க, அவங்கெல்லாம் இனிமேல் எதுக்கும் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் ஒருத்தரை வந்து எதிரியாக நினச்சி அவங்க கூட பேசாமல் இருக்கிறான்னு வச்சுக்காங்களே, கண்டிப்பாக அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? எதிரின்னா என்னங்க? தூரத்தில் இருந்தாலும் நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எதிரின்னு சொல்லுவாங்க. எதிரி வந்து எப்படி வந்தாங்க? அவங்க வந்து நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டாக இருந்து தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட எதிரின்னா பேசாமல் மாறிடுவாங்க. ஏன் அப்படி மாறினாங்க அப்படின்னா, நம்ம மேலே வந்து அளவுக்கு அதிகமான ஒரு பாசம். நம்ம மேலே இவ்வளோ தாண்டா பாசம் அப்படின்னு கிடையாது. அளவுக்கு அதிகமாக நம்ம மேலே வந்து அவங்க ஒரு பாசம் வச்சுருப்பாங்க. அந்த பாசம் வந்து நம்மளுக்கு புரியாது. அந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு அந்த பாசம் புரியாது. கொஞ்ச நேரம் கழித்து தான் தெரியும் அவங்க வச்சுருந்தது உண்மையான பாசம், நாம் தான் வெறுத்து ஒதுக்கிட்டோம் அப்படிங்கிறது தெரியும். நாகராஜ், ஹாய் நாகராஜ், welcome. பாருங்கள், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ அவங்க கூட வந்து நமக்கு வந்து உதவி பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஃப்ரெண்டுன்னு நம்ம உயிரையே கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாளடைவில் நல்லா பேசி பழகிட்டு இருந்துட்டு டக்குன்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பு உதவி கேட்கும்போது நம்ம நல்லாவே சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நாங்கள் எல்லாமே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு கட் பண்ணிவிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துக்குவாங்க. அதுதாங்க, அதுதான் நட்புக்கும் எதிரிக்கும் உள்ள வித்தியாசம். எதிரியை நம்பலாங்க, எதிரி நமக்கு நல்லது செய்வாங்க, எதிரியை நம்பி வாழலாம். ஆனால் நண்பர்களை நம்பி வாழ முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தது. பட் உங்களுக்கு எப்படின்னு தெரியாது. அதாங்க நான் சொல்ல வந்தேன். பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.